ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இறால் வறுவலுங்க. ரொம்ப சிம்பிளான முறையில் இறால் வறுவல் செய்திருக்காங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ இறால் வாங்கி உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த இறால் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா சிம்பிளானது தான். வெங்காயம், இறால், மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். ஆயில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. நல்லா பொரியட்டும். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுக்கு தேவையான பொருள் இது மட்டும்தாங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம இறாலை சேர்த்துடலாம். சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இறால் வறுவல் வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. வெங்காயமும் இறால் மட்டும்தான். இப்போ மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ மிளகாய்த்தூள் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிங்கனாலே இறால் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இறால் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் லேட் ஆகுங்க. செய்யறது ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து அதிகம் நம்ம சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சமான அளவு சேர்த்தாலே போதும். மூடி போட்டுடலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தாங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இறாலும் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை தண்ணி ஊற்றாமலே நம்ம எண்ணெயிலே கூட செய்யலாம். ஆயில் வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு ஹெல்த் இல்லை அப்படின்றதுனால கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பாருங்கள், சுத்தமாக நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இன்னமும் ட்ரையாக வறுக்கணுன்னாலும் நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால கொஞ்சம் கிரேவியாக நான் எடுத்தாச்சு. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான இறால் வறுவல், ரொம்பவும் சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இது. இப்போ இறா வந்து வறுத்து முடிச்சுட்டு அதே வாணல்லே சாதம் கொஞ்சம் போட்டு பெரட்டி சாப்பிடுவோங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இறால போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றத விட இந்த வாணலில் போட்டு பெரட்டின சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் இந்த மாரி போட்டு சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.